வணக்கம் மக்களே, அதிமுகவை சேர்ந்த டாப் தலைகள் திமுக பக்கம் தாவ இருக்காங்களாமா? அதை பத்தியும் Vijay ஆல திமுக சந்திக்க போகும் சவால்கள் என்னென்ன அப்படின்றத பத்தியும் பறிபோகும் இஸ்லாமிய கிறிஸ்துவ ஓட்டுகள் யாருக்கு அப்படின்றத பத்தியும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதலாவதா பார்க்க போறது அதிமுகவை சேர்ந்த டாப் தலைகள் திமுக பக்கம் செல்ல முயன்று வரதா கூறப்படுது. இதுக்கான பேச்சுவார்த்தைகள் இறுதி கட்டத்தை எட்டி இருக்கிறதாகவும் ஒரு விதமான டீலிங் ஏற்கனவே எட்டப்பட்டு விட்டதாகவும் சொல்லப்படுது. 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மாநில அரசியல் களம் தீவிரம் அடைஞ்சிருக்குது. ஆளும் திமுகவோட பல அதிமுக தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரதாகவும் அவங்க விரைவில் கட்சி மாறக்கூடும் அப்படின்ற தகவல்களும் தெரிவிக்குது. ஒரு பெரிய குழுவே கட்சி மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. சென்னை அரசியல் வட்டாரங்கள்ல ஒரு முக்கிய அதிமுக தலைவர் விரைவில் திமுக இணைவார் அப்படின்னு நம்ப தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்குது. கடந்த சில வாரங்களாகவே இந்த பேச்சுவார்த்தைகள் ரகசியமா நடந்துட்டு வரதாகவும் கட்சி வட்டாரங்கள் உறுதிப்படுத்துது. முன்னாள் முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமியுடனான கருத்து வேறுபாடுகளால அதிமுகவின் உட்கட்சி பூசல்கள் உச்சக்கட்டத்தை எட்டி இருக்குது. தெளிவான தலைமை இல்லாததால கட்சி பலவீனம் அடைந்து வரதா சில அதிமுக தலைவர்கள் கருதுறாங்களாமா. திமுக இணைவது தங்களுக்கு அதிக அரசியல் பாதுகாப்பையும் தேர்தலுக்கு முன்பாக சிறந்த வாய்ப்புகளையும் வழங்கும் அப்படின்னு அதிமுக குழுவினர் நம்புறாங்க. இந்த செய்தி அதிமுக கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜகவினரிடையே கவலையை ஏற்படுத்தி இருக்குது. சில அதிமுக உறுப்பினர்களுக்கும் திமுகவுக்கும் இடையே அதிகரிச்சு வரக்கூடிய நெருக்கம் குறித்து பாஜக அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. நீங்க திமுகவுக்கு போனீங்க அப்படின்னா நிலைமை வேற மாதிரி ஆயிடும், அதிமுகலயே இருங்க, பாஜகவுடனான உங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும், இல்ல அப்படின்னா சிக்கலை தான் சந்திப்பீங்க அப்படின்னு பாஜக கோபத்தோட எச்சரிச்சிருக்காங்களாம். தமிழக அரசியல்ல இத்தகைய கட்சி தாவல்கள் புதியது அல்ல அப்படின்னாலுமே அவங்களுடைய தற்போதைய நேரம் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. மாநில தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்களுக்கும் குறைவா இருக்கக்கூடிய நிலையில இந்த கட்சி மாற்றங்கள் முக்கியத்துவம் பெறக்கூடும்னு சொல்லலாம். அதிமுக தலைவர்கள் திமுகவுக்கு மாற முடிவு செஞ்சா அது ஆளும் திமுக கட்சியை மேலும் வலுப்படுத்தும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதிமுகவுடைய இன்னொரு முக்கிய புள்ளி விரைவில் திமுக சேர வாய்ப்பு இருக்கிறதா திமுக வட்டாரங்கள் தெரிவிக்குது. மக்களவை தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நிர்வாகிகள் கட்சி மாறுறது வழக்கமான ஒரு நிகழ்வு. வெற்றி பெறக்கூடிய கட்சியிலையும் பெரும்பாலும் ஆளும் கட்சியிலையும் இணைவது ஒரு பொதுவான போக்குதான். திமுக வட்டாரங்களின் தகவலின்படி இந்த முக்கிய புள்ளி கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் அப்படின்னும் சிலர் அவரு சென்னையை சேர்ந்தவர் அப்படின்னும் சொல்றாங்க.
அவர் மேல சில வழக்குகள் நிலுவையில இருக்கிறதாகவும் பாஜகவோட அதிமுக கூட்டணி வச்சதை அவர் விரும்பல அப்படின்னு கூறப்படுது. சுமார் 5000 பேரோட இணைஞ்சு அவர் திமுக இணைய இருக்கிறதாகவும் இதுக்கான இணைப்பு விழா விரைவில் நடைபெறும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இவருக்கு வர இருக்கக்கூடிய தேர்தல்ல போட்டியிட வாய்ப்புகள் வழங்கப்படலாம் அப்படின்னே தெரியுது. அவர் மாறும் பட்சத்துல அதிமுகவுடைய அடித்தளம் பெரிய அளவுல ஆட்டம் காணும் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் நோக்கர்கள். இந்த நகர்வு அதிமுகவின் ஆதரவாளர்கள் மத்தியில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவா கருதப்படலாம். அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் கட்சி மாறுறது தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பொதுவான நிகழ்வு அப்படின்னாலும் இது கட்சிகளின் பலத்துல மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா நாம பார்க்க போறது விஜயால திமுக சந்திக்க போகும் சவால்கள். திமுக எதிர்ப்பு ஒன்றையே ஆயுதமா வச்சு நடிகர் Vijay அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. ஏன் அப்படின்னா தற்போது திமுக தான் ஆளும் கட்சியா இருக்காங்க. 2017ஆம் ஆண்டு தொடங்கி தொடர்ச்சியா வென்று வலுவான அரசியல் கட்சியா இருக்காங்க திமுக. 2014ல அதிமுக இருந்தது மாதிரி ஒரு நிலையில தான் இப்போ திமுக ரொம்ப வலுவாவே இருக்காங்க. அதே நேரம் திமுகவை பிடிக்காதவர்களும் தமிழ்நாட்டுல பல பேர் இருக்காங்க. அவங்கள தங்களுடைய கட்சியில கொண்டு வரதா Vijay விரும்புறாரு. அதிமுகல ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் ஏற்பட்ட குழப்பம், அதுக்கப்புறம் வரிசையா அதிமுக சந்திக்கும் தோல்விகளை பார்த்துதான் Vijay அரசியல் இயக்கத்திற்கு அச்சாணியை போட்டிருக்காரு. சினிமால உச்ச நட்சத்திரமான Vijay 2000க்கு அப்புறம் பிறந்த பல பேருக்கும் மாஸ் ஹீரோவா மனசுல இருக்காரு. அவருடைய தாவேக்கால பல லட்சம் பேர் உறுப்பினர்களா இருக்காங்க. அதோட அதிமுகவின் பாரம்பரிய வாக்குகளை கைப்பற்ற திட்டமிட்டு செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. இது எப்படி கை கொடுக்க போகுது அப்படின்றது 2026 சட்டசபை தேர்தலில் தான் தெரியும். ஆளும் கட்சி எதிர்ப்பு ஓட்டுகளை தவெக பிரிக்க வாய்ப்பு இருக்கிறதால அதிமுக இது தாக்கத்தை ஏற்படுத்தலாம். மறுபக்கம் Vijay இன் அரசியல் பிரவேசம், திமுகவின் வாக்கு வங்கி, இளைஞர்கள் மீதான பிடிப்பு மற்றும் கூட்டணி வியூகம், இது எல்லாத்திலையுமே நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்த அதிகமான வாய்ப்பு இருக்கு. இளைஞர்கள் மற்றும் முதல் முறை வாக்காளர்களின் வாக்குகள் சிதறும் வாய்ப்பு அதிகமாயிருக்கு. Vijay க்கு தமிழ்நாட்டுல கோடிக்கணக்கான இளைஞர்கள் ரசிகர் பட்டாளம் இருக்குது. இவங்க பெரும்பாலும் திமுகவின் முக்கிய வாக்கு வங்கி அப்படின்னு கருத்தும் இருக்கு. Vijay களம் இறங்கும் போது இந்த இளைஞர்கள் மற்றும் முதல் முறை வாக்காளர்களின் வாக்குகள் திமுக இருந்து சிதறுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. நீண்ட காலமா அதிமுக மற்றும் திமுக இப்படின்னு ரெண்டு பிரதான திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்று வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இளம் வாக்காளர்களுக்கு Vijay ஒரு புதிய சினிமா கவர்ச்சி கொண்ட மாற்று முகமா தெரிகிறது. திமுகவுக்கு பாதகமாகும் வாய்ப்பும் இருக்கு. Vijay ஒரு திராவிட கட்சியின் சாயல் இல்லாம களம் இறங்கினாரு அப்படின்னா அரசியல் வெறுப்புல உள்ள நடுநிலை வாக்காளர்களை ஈஸியா தன்னுடைய பக்கம் ஈர்க்க முடியும்னு நம்புறாரு. Vijay கவர விரும்பும் வாக்காளர்கள் எல்லாருமே நடுநிலை வாக்காளர்கள் தான். இவங்க தான் பெரும்பாலும் திமுக கூட்டணியின் வெற்றியை தீர்மானிப்பவர்களா இருக்காங்க. தமிழகத்தின் தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் மற்றும் நகர்ப்புறங்கள்ல Vijay க்கு இருக்கக்கூடிய வலுவான அடித்தளம் அந்த பகுதியில திமுகவுக்கு சற்று சவாலா அமையலாம். அதே மாதிரி Vijay தனித்து போட்டியிடுறதுனால அதிமுகவின் வாக்குகளை பிரிச்சு திமுகவின் வெற்றி வாய்ப்பை மறைமுகமா அதிகரிக்க கூடும் அப்படின்ற கருத்துக்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் திமுகவுக்கும் கணிசமான வாக்குகள் வராம போகலாம் அப்படின்றதால வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் குறைய வாய்ப்பு இருக்கு. 2006ல விஜயகாந்த் வருகை தான் திமுக 96 இடங்கள்ல சுருக்கி மைனாரிட்டி ஆட்சியா அமையறதுக்கு காரணமாக இருந்தது. அதே மாதிரி அமையவும் வாய்ப்பு இருக்கிறதா அரசியல் விமர்சகர்கள் கருதுறாங்க. Vijay தன்னுடைய திரைப்படங்கள் மூலமாகவும் மேடை பேச்சுகள்ல தொடர்ந்து திமுகவை பார்த்து ஊழல் மற்றும் ஆட்சி நிர்வாக சீர்கேடு இருக்கிறதா கடுமையா விமர்சனம் பண்றாரு. திமுகவின் ஆட்சியின் மீதான விமர்சனங்களை பூதாகரமா கிளப்ப Vijay வாய்ப்பு தேடி வந்துட்டு இருக்காரு. அடுத்த 4 மாதங்கள் திமுகவுக்கு சவாலான மாதங்களாக தான் இருக்கும். அடுத்ததா பார்க்க போறது பறிபோகும் இஸ்லாமிய கிறிஸ்துவ ஓட்டுகள் யாருக்கு? சமீபத்துல நடந்து முடிஞ்ச பீகார் தேர்தல்ல சிறப்பு தீவிர திருத்தத்தின் காரணமா 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதை பயன்படுத்திக் கொள்ள தமிழக பாஜக தீவிரமான உக்திகளை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்களா. பீகார் வாக்காளர் பட்டியல்ல இடம் பெற்றிருந்தா தமிழக வாக்காளர் பட்டியல்ல பெயர் சேர்த்து வாக்களிக்கலாம் அப்படின்ற தேர்தல் ஆணைய அறிவிப்பை பயன்படுத்தி 41 தொகுதிகளை பாஜக குறிவச்சு செயல்படுறாங்களாமா. அதுலயும் குறிப்பா இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், தலித்கள் அதிகம் இருக்கக்கூடிய 29 தொகுதிகளை தேர்வு செஞ்சு அதுல எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வாக்காளர்களை நீக்க பாஜக முயற்சி செஞ்சுட்டு வராங்க அப்படின்னு தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியிருக்காரு. அதனால வட மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு பிழைப்பு தேடி வந்திருக்கிறவங்களை வாக்காளர்களா இணைக்கும் முயற்சியை தடுத்து நிறுத்த விரைவில் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட புகார் தெரிவிக்க இருக்கோம் அப்படின்னும், எந்த சூழ்நிலையிலையும் இதனை அனுமதிக்க முடியாது அப்படின்ற வகையில தீவிர முயற்சிகளை திமுக தலைமையிலான காங்கிரஸ் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சிகள் ஒருங்கிணைந்து மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்னு கூறியிருக்காரு செல்வ பெருந்தகை. நன்றி, வணக்கம்.